தமிழ் சினிமாவில் 2024வது வருஷம் ரொம்ப ஸ்பெஷலான ஒரு வருஷமாக அமையப்போகுது. எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, இந்த வருஷத்தில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆக போகுதுங்க. அதுவும் ரசிகர்கள் கடந்த 2 வருஷமாக எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்கல்ல, அந்த மாதிரியான படங்கள்லாம் இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ அந்த ஒரு லிஸ்ட் வந்து என்கிட்ட இருக்குது. இதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, தனுஷோட கேப்டன் மில்லர், சிவகார்த்திகேயனோட அயலான், 2 வருஷம் ப்ராஜெக்ட் அயலான் ப்ராஜெக்ட் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்து பா ரஞ்சித் டைரக்ஷனில் சியான் விக்ரம் நடித்து முடிச்சிருக்கிற தங்கலான் படம் இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. அடுத்து ரஜினிகாந்த் கெஸ்ட் ரோலில் வர்ற லால் சலாம் படம் வந்து இந்த வருஷம் ரிலீஸ் ஆக போகுது. சிவா டைரக்ஷனில் சூர்யா நடிக்க போகிற கங்குவா இந்த வருஷம் தான் ரிலீஸு. அதே மாதிரி வெங்கட்பிரபு டைரக்ஷனில் விஜய் நடிக்க போகிற த கோட் அந்த படம் இந்த வருஷம் தான் ரிலீஸு. அதற்கப்புறம் மகிழ் திருமேனி டைரக்ஷனில் அஜித்குமாரோட விடாமுயற்சி, சங்கர் டைரக்ஷனில் கமலஹாசன் நடித்து முடிச்சிருக்கிற இந்தியன் பார்ட் 2, ரஜினிகாந்தோட வேட்டையன், அடுத்து வந்து விடுதலை பார்ட் 2. விடுதலை 1 வந்து கடந்த வருஷங்களில் ரிலீஸ் ஆச்சு. ரொம்ப ஒரு பெரிய ஒரு வெற்றி அடைந்த படம் அப்படின்னு சொல்லலாம். ஸோ விடுதலை பார்ட் 2 வந்து 2024 வந்து ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தில் வந்து சூரி நடிச்சிருந்தார். அதே மாதிரி விஜய் சேதுபதி ரொம்ப மெயினான ஒரு கேரக்டரில் நடிச்சிருந்தார். வெற்றிமாறனுடைய படம் இந்த படம். ஸோ அடுத்து வந்து மேரி கிறிஸ்துமஸ், அதாவது விஜய் சேதுபதி, கேத்ரினா கைஃப் இவங்க 2 பேரும் முதன்முறையாக நடிச்சிருக்காங்க. மேரி கிறிஸ்துமஸ் வந்து பொங்கல் அன்னைக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு நினைக்கிறேன். அதற்கப்புறம் அருண் விஜய் நடித்து முடிச்சிருக்கிற மிஷன் சாப்டர் 1 வந்து இந்த வருஷம் தான் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்தை வந்து ஏஎல் விஜய் டைரக்ஷன் பண்ணியிருக்காரு. அடுத்து சுந்தர்சியுடைய அரண்மனை 4 பார்ட் 3, அதாவது 3 படங்கள் வந்து 3 பாகங்கள் வந்து ஹிட் ஆயிருச்சு. இப்போ அரண்மனை பார்ட் 4 வந்து வரப்போகுது 2024. ஃபைனலாக இந்த வீடியோவில் ஒரு படம் LIC அப்படிங்கிற ஒரு படம். இந்த படத்தை வந்து விக்னேஷ் சிவன் டைரக்ஷன் பண்ணுறாரு. பிரதீப் வந்து நடிக்க போகிறாரு. ஸோ இந்த படத்துக்கான அனௌன்ஸ்மெண்ட்டும் வந்து இந்த வருஷம் தான் 2024 தான். இந்த வீடியோவில் இந்த படங்களில் நீங்கள் எந்த படத்தை ரொம்ப அதிகமாக எதிர்பார்க்குறீங்க அப்படிங்கிற விஷயத்தை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் சொல்லலாம். நன்றி.